Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Casual Home Vlogs. இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறைய பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, நம்மளோட கேஸ் அடுப்பை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தான் நம்ம வந்து க்ளீனாக வச்சுருந்தாலுமே ஒரு தடவை சமைச்சிட்டா போதும், திரும்பவும் வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்து வந்துடும். அப்பப்போ அதை லைட்டாக தொடச்சி மட்டும் விட்டுட்டு நைட்டுக்கு மட்டும் நம்ம வந்து டீப் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா? அப்போதைக்கு நம்ம கடைகளில் வாங்குகிற லிக்விட் வந்து பயன்படுத்துவோம். அது இல்லாமல் நம்ம வீட்டிலேயும் சூப்பராக க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு லிக்விட் வந்து ஒரே ஒரு பொருளை வச்சு நம்ம வந்து சூப்பராக வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் அடுப்பு மட்டும் இல்லாமல் அந்த கவுண்டர் டாப் எல்லாமே வந்து நல்லாவே வந்து எண்ணெய் பிசுக்கு இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து ஒரே வைப்பில் நம்ம எப்படி சூப்பராக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து ஒரு பவுலில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து நம்ம பல் தேய்க்க யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு, நீங்கள் என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுவீங்களோ அதுவே வந்து எடுத்துக்கோங்க. எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. இதுலேருந்து ஒரு டூ ட்ராப்ஸ் அளவுக்கு நான் இந்த தண்ணியில் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு மட்டும் போதும். நம்ம இதில் வந்து வேறு எந்த பொருளுமே வந்து சேர்க்க போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு இந்த தண்ணி, அதுக்கப்புறம் ரெண்டு ட்ராப் அளவுக்கு பேஸ்ட்டு, இவ்வளோதான். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அந்த பேஸ்ட் வந்து சீக்கிரமாக கரைஞ்சி வராது. நம்ம நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அந்த பேஸ்ட்டுமே நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி வந்து நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நுரைச்சிக்கிட்டு வரும். இதை வந்து நீங்கள் அப்படியும் பயன்படுத்திக்கலாம். இன்னுமே ஈஸியாக இருக்கிறதுக்கு ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம இந்த லிக்விடை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிட்டா இன்னுமே நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்பப்போ யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து ஒரு காலியான ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து நான் இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஸ்ப்ரே பாட்டில் வந்து பதினஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கெல்லாமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம செஞ்சுருக்க இந்த க்ளீனிங் லிக்விட் வந்து எனக்கு இந்த பாட்டிலில் முக்கால்வாசி அளவுக்கு வந்துருச்சு. இதை வந்து கேஸ் அடுப்புக்கு மட்டும் இல்லை, இதை வந்து நம்ம மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம், எப்படி க்ளீன் ஆகும்னு சொல்லிட்டு நான் பின்னாடி காமிக்கிறேன் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பாருங்கள், நமக்கு கடைகளில் கிடைக்கிற மாதிரியே இந்த க்ளீனிங் லிக்விட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை வச்சு நம்ம எப்படி வந்து கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் ஒவ்வொரு தடவை இந்த லிக்விட் வந்து யூஸ் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அப்போதைக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து இந்த பாட்டிலை வந்து ஷேக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு இன்னுமே நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா எண்ணெய் பிசுக்கான இந்த அடுப்பை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து கீழே வந்து அந்த சாதம் அடித்த கஞ்சிலாம் ஊற்றி நல்லாவே வந்து கரையாக இருக்குது. இது எல்லாமே நமக்கு தொடச்சாலுமே வந்து போகிறது கஷ்டமாக இருக்கும். நம்ம எப்படியா இருந்தாலும் லிக்விட் அப்படி இல்லைன்னா தண்ணி வச்சு ரொம்ப போட்டு தேய்ப்போம். அப்படி இல்லாமல் இது எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அந்த கேஸ் அடுப்பு ஃபுல்லாகவே நீங்கள் இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அந்த பர்னரை தவிர பர்னர்லாம் நீங்கள் தனியாக எடுத்து இதை வச்சு ஸ்ப்ரே பண்ணி கூட நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக அந்த எண்ணெய் பிசுக்கு கரெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. அதிகம்னா நம்ம ஒரு ஸ்ப்ரே அடிக்கிறதுல அதில் வந்து ரெண்டு ஸ்ப்ரே அடித்து விட்டுக்கோங்க போதும். இப்போ நம்ம கவுண்டர் டாப்புக்கும் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு தடவையும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஷேக் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், இங்கே ஃபுல்லாகவே வந்து நல்லாவே எண்ணெய் பிசுக்கு இருக்குது. இப்போ நான் எங்கே பார்த்தாலுமே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே விட்டுருங்க. ரொம்ப ஹெவியான எண்ணெய் பிசுக்கு கரெல்லாம் இல்லைன்னா நீங்கள் உடனே கூட வந்து வைப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு பழைய காட்டன் கிளாத் அப்படி இல்லைன்னா பனியன் கிளாத் ரெண்டில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் வைப் பண்ணி விட்டாலே போதும். சூப்பராக வந்து உங்களுக்கு க்ளீன் ஆகி வந்துடும். அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து போயிடும், கரை எல்லாமே கூட போயிடும். இதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி தொட்டுலாம் க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒரு தடவை நம்ம ஸ்ப்ரே பண்ணாலே போதும். இந்த மாதிரி வைப் பண்ணி விட்டுட்டா அவ்வளோதான், சூப்பராக வந்து நம்ம க்ளீன் ஆகி வந்துடும். இதை வந்து நீங்கள் மல்டி பர்பஸாக ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜ்க்கு வெளியிலலாம் நம்ம க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அது கூட நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். kitchen இல் உள்ள கபோர்ட் க்ளீன் பண்ணுறதுக்கு அதுக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம வீட்டில் கதவு, கட்டில், பெஞ்சு இதெல்லாம் கூட நம்ம வந்து க்ளீன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்போதைக்கு கூட இந்த ஸ்ப்ரேவை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஒரே ஒரு தடவை வைப் பண்ணி விட்டாலே போதும், நல்லா அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடும். அதே மாதிரி அந்த கரைகளுமே போயிடும். அந்த கரை இருக்கிற இடத்துல மட்டும் நம்ம வந்து ஒரு ரெண்டு தடவை வந்து வைப் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த துணியிலேயே அந்த எண்ணெய் பிசுக்கு அழுக்கு எல்லாத்தையுமே வந்து தொடச்சி எடுத்துடலாம். இதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி வச்சு க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த லிக்விடுமே இல்லாமல் தண்ணியே யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து ஈஸியாக எப்படி கேஸ் அடுப்பு கவுண்டர் டாப்பெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபீவர் கோல்டு டயத்துலலாம் நீங்கள் அந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். நார்மலாகவே நீங்கள் அந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். பட் உடம்பு சரியில்லாதப்ப நம்ம தண்ணியில் வந்து அதிகமாக கை வைக்க மாட்டோம். அந்த மாதிரி இருக்கிறப்ப அந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படி க்ளீன் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து போகும் நல்லா கரையெல்லாம். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோவை போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம கவுண்டர் டாப்பில் வந்து ஸ்ப்ரே பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இதுவுமே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து நல்லா ஊறிடுச்சு. கவுண்டர் டாப்க்கெலாம் உங்களுக்கு வந்து ஊறணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப கரை இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் வந்து ஊற வச்சுக்கோங்க. இது வந்து ஆயில் பிசுக்காக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து அப்படியே வந்து ஊற விட்டுட்டேன். இதுக்குமே நீங்கள் திரும்ப தண்ணி தொட்டு க்ளீன் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ஒரு துணியை வச்சு வைப் பண்ணி விட்டுட்டாலே போதும், நல்லாவே க்ளீன் ஆகிடும். ஸோ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இங்கே எல்லாமே நம்ம ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அப்படியே நம்ம வந்து தொடச்சிக்கிட்டே போக வேண்டியதுதான். நல்லா அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடும். அதே மாதிரி கரையுமே வந்து அந்த சின்ன சின்னதாக நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத கரை இருந்துச்சுன்னா கூட அது எல்லாமே வந்து போயிடும். இந்த லிக்விடை வச்சு நீங்கள் கண்ணாடி மிரரை கூட வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். வீட்டில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் அப்படி இல்லைன்னா கண்ணாடி வச்சுருப்போம், அப்படி இல்லைன்னா பாத்ரூமில் வந்து கண்ணாடி வச்சுருப்போம் இல்லையா, அதுக்குமே வந்து நீங்கள் இதை வந்து ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு சூப்பராக வைப் பண்ணி எடுத்தால் உங்களுக்கு நல்லாவே வந்து க்ளீன் ஆகி வந்துடும். இந்த கண்ணாடியில் நம்ம கை வச்சு வச்சு நல்லா வந்து கரையாக இருக்கும், அந்த மாதிரி இதெல்லாம் கூட இதில் வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆகி வந்துடும். இதுக்காக நம்ம எந்த வித லிக்விடும் காசு கொடுத்து வாங்க தேவையில்லை.
இப்போ இந்த ஒரு லிக்விடை வச்சு நான் டைனிங் டேபிள், டேபிள் மேட் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி விட்டுக்கிறேன். வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற சேர், ஸ்டூல் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இந்த லிக்விடை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டிவியை கூட நீங்கள் வந்து இந்த லிக்விடை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்து உங்களுக்கு க்ளீன் ஆகி வந்துடும். டிவினா டிவியோட டிஸ்பிளே இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைட்லாம் நீங்கள் வந்து இதை வச்சு தொடச்சி விட்டுக்கலாம். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். உங்களுக்கு மெஹந்தி போட தெரியல, டிசைன் அந்தளவுக்கு வைக்க தெரியாதுன்னா இந்த மாதிரி வந்து கிஃப்ட் பேப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, கிஃப்ட்லாம் வந்து இதில் வச்சு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேப்பர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கடைகள்லேயே கம்மி விலையிலேயே வந்து கிடைக்கும். ஹேண்டு ஃபுல்லாக போடணுன்னா நீங்கள் பெரிய சைஸ் கிஃப்ட் பேப்பர் வாங்கி அதை வச்சு கூட போட்டுக்கலாம். ஃபிங்கர்ஸுக்குமே நீங்கள் வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாம். கிஃப்ட் பேப்பர் வந்து ஒரே மாதிரி இருக்காது, வேறு வேறு டிசைனில் இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்ட டிசைன் வாங்கி இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ ஃபைனல் அவுட்புட்டை பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்காக நம்ம ஸ்டென்சில்லாம் அதிக விலை கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் வந்து ஹேருக்கு தான் பார்க்க போகிறோம். ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கு ஒரு பேக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு முட்டையை இந்த மாதிரி வந்து ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கோங்க. மஞ்சள் கரு சேர்த்துருக்கிறதுனால லைட்டாக இதில் ஸ்மெல் வரும். சப்போஸ் உங்களுக்கு ஸ்மெல் பிடிக்காதுன்னா நீங்கள் வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கத்தாழை ஜெல் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் பறிச்சதாக இருந்தால் இன்னுமே வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து நீங்கள் வந்து தலைக்கு குளிச்சுக்கோங்க. உங்கள் ஹேர் நல்லா சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்கும், நல்லாவே க்ரோத் இருக்கும். இதை நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை பண்ணாலே போதும். இதில் ப்ரோட்டீன் இருக்கிறதுனால நமக்கு முடி கொட்டுறதுமே வந்து ஸ்டாப் ஆகிடும், நல்லா ஸ்ட்ரெங்தன் பண்ணி கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் Casualhomevlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.